அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம பாகக்காய் காராமணியை வச்சு ஒரு அருமையான ரெசிபி பார்க்கலாம். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்க்க வேண்டியது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் இன்றைக்கி 4 பாகக்காய் எடுத்திருக்கேன். பாகக்காவை வாஷ் பண்ணிவிட்டு உள்ளே உள்ள விதை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இங்கே வந்து காராமணியை ஊற போட்டு வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 100 கிராம் கிட்ட காராமணி இருக்கும். 12 ஹவர்ஸ் ஊறி ரெடியாக இருக்குது. நான் வந்து இன்றைக்கி சிகப்பு காராமணி போட்டு பண்ணுறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக வெள்ளை காராமணி, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை, கருப்பு கொத்துக்கடலை, வெள்ளை கொத்துக்கடலை, பட்டாணி, எதுனாலும் பச்சைப்பயிறு, நீங்கள் எதனாலும் இதே மாதிரி ஊற போட்டு இதோட சேர்த்து பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இந்த பாகக்காய் எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு நான் காட்டுறேன். பாகக்காய் நாளையும் கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. பாருங்கள், விதை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் சின்னதாகவும் இல்லாமல் இந்த சைஸுக்கு கட் பண்ணிக்கலாம். இங்கே நம்ம கட் பண்ணி வச்ச பாகக்காய் காராமணி ரெண்டையுமே உப்பு மஞ்சள் பொடி போட்டு பாயில் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். பாயில் பண்ணதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். பாகக்காய் காராமணி ரெண்டுமே வேகிறதுக்குள்ளே நம்ம இந்த ரெசிபிக்கு வறுத்தரைக்க வேண்டியதை வறுத்தரைச்சி எடுத்துக்க போகிறோம். கடாயில் ஜஸ்ட்டு ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுருக்கோம். கட்டி பெருங்காயம் போட்டுக்கலாம். கட்டி பெருங்காயம் ரெசிபிக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதல் வாசனையும் சுவையும் தரும். கட்டி பெருங்காயத்தை பொரிச்சு எடுக்கிறதுக்காக தான் இந்த ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். பெருங்காயம் பொரியட்டும். பெருங்காயம் பொரிஞ்சு வந்தாச்சு. இப்போ இதில் பாருங்கள், நான் இன்றைக்கி 6 வரமிளகா சேர்த்துக்கிறேன். நீங்கள் எடுத்துக்கிற பாகக்காயை பொறுத்து உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இதோட கூடவே வறுத்தரைக்கிறதுக்கு எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். தனியா, அதாவது மல்லி வந்து 1.5 ஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1 ஸ்பூன், கடலைப்பருப்பு 1 ஸ்பூன், மிளகு வந்து 1/2 ஸ்பூன். வரமிளகாயும் சேர்க்குறனால மிளகும் பார்த்துட்டு போட்டுக்கோங்க உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு. எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிக்க போகிறோம். அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். மிளகாலாம் வந்து லேசாக கிறிஸ்பாகணும், பருப்பெல்லாம் செவக்க வறுபடணும். வறுத்துப்போம். பருப்பு எல்லாமே செவக்க வறுபட்டு வந்தாச்சு. இந்த டைமில் வந்து நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். இதோட கூடவே 1 கப் வந்து தேங்காய் துருவல், தேங்காய் துருவலோடு சேர்த்துட்டு கலந்து விட்டுப்போம். தேங்காயை சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. சூட்டிலே வந்து ஒரு நிமிஷத்துக்கு சேர்த்து வதக்கி விட்டுட்டு நம்ம ஒரு பிளேட்டில் கொட்டி நம்ம ஆற வச்சிடலாம். வறுத்தது எல்லாத்தையும் பிளேட்டில் கொட்டியாச்சு. இது எல்லாமே கொஞ்சம் ஆறட்டும். நம்ம வறுக்க வேண்டியதெல்லாம் வறுத்து ஆற வச்சுருக்கோம். அது ஆறுறதுக்குள்ளே நம்ம குக்கரில் எல்லாத்தையும் பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். பாகக்காய் வெந்து ரெடியாக இருக்குது. அதே மாதிரி காராமணியும் சூப்பராக வெந்திருக்கு. ஒரே ஒரு காராமணி எடுத்து கட்டுறோம் பாருங்கள், நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. இப்போ இன்றைக்கி இங்கே பாத்திரத்தில் தான் பண்ண போகிறோம். எல்லாத்தையும் இந்த பாத்திரத்தில் நம்ம ஆட் பண்ணிடலாம். அப்படியே வேக வச்ச தண்ணியோடைய பாகக்காய் சேர்த்தாச்சு. இதோட கூடவே காராமணி வெந்ததையும் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த வெந்த தண்ணியோடய சேர்த்துற போகிறோம்.
ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம அந்த பாத்திரத்தை வச்சாச்சு. இப்போ அப்படியே சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். காராமணி பாசி பாகக்காய் ரெண்டையுமே சேர்த்து அப்படியே கலந்துப்போம். லெமன் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி புளி தண்ணியை வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இப்போ உப்பு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம பாகக்காய்க்கு உப்பு போட்டிருக்கோம், காராமணிக்கு உப்பு போட்டிருக்கோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து கலந்துக்கலாம். புளி சேர்த்தனால சேர்ந்து ஒரு கொதி வரட்டும். இந்த சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே healthy, at the same time டேஸ்டியாகவும் இருக்கும். பாகக்காவோட அந்த கசப்பு வந்து தெரியாத அளவுக்கு இந்த ரெசிபி இருக்கும். இதை வந்து சுட சுட சாதத்தில் நீங்கள் நல்லெண்ணெய் நெய் விட்டு இந்த பாகக்காய் ரெசிபியை போட்டு நீங்கள் கலந்து சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் சப்பாத்தி, தோசை, இட்லி இந்த டிஃபனுக்குனாலும் வச்சு சாப்பிடலாம். இல்லை நீங்கள் சாம்பார் சாதம், ரசம் சாதம் அதுக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். புளித்தண்ணியோட சேர்ந்து கொதிக்கட்டும். இது ஆல்ரெடி தேங்காய் அரைச்ச மிக்சி ஜார் தான் எடுத்து வச்சுருக்கோம். அதில் நம்ம வறுத்த வரமிளகா அதோட கூடவே நம்ம வறுத்த கட்டி பெருங்காயத்தையும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இந்த ரெண்டை மட்டும் நம்ம ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். வரமிளகா பெருங்காயத்தை சுற்றி எடுத்தாச்சு. மீதி நம்ம வறுத்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துட்டோம். தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். புளித்தண்ணியோடு சேர்ந்து கொதி வருது. இந்த டைமில் பாருங்கள், மிக்சி ஜாரில் நல்லா கெட்டியாக தண்ணி விட்டு விழுதாக அரைச்சி வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். இந்த மாதிரி வறுத்தரைச்சி போட்டு பண்ணும் போதே ரெசிபி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். எல்லாத்தோட சேர்ந்து நல்லா அடி ஒட்ட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எந்த விதமான கட்டி தட்டி இல்லாமல் விழுதை சேர்த்தோடனே கலந்து விட்டுக்கலாம். விழுதோட சேர்த்து கொதி வருது. ஒரு குழிக்கரண்டி துவரம் பருப்பை மஞ்சள் பொடி போட்டு ஆல்ரெடி பாயில் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். அவ்வளோதான். இது எல்லாமே சேர்ந்து கொதி வரட்டும். அப்படியே சேர்த்து கலந்துக்கலாம். லாஸ்ட்டாக இதில் நம்ம கொஞ்சம் வெல்லத்தை ஆட் பண்ணிடலாம். வெல்லம் வந்து கரைஞ்சாலே போதும். அப்படியே சேர்த்து கலந்துக்கலாம். வெல்லம் வந்து கரைஞ்சி வரட்டும். அடுப்பை லோ ஃப்ளேமுக்கு மாற்றிடுங்க. இப்போ இதுக்கு வந்து நம்ம தாளிச்சிடலாம்.
தாளிக்கிறதுக்கு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் கிட்ட தேங்காய் எண்ணெயும் ஒரு அரை ஸ்பூன் நெய்யும் விட்டுருக்கோம். ரெண்டு சேர்த்தா நம்ம தாளிச்சு எடுக்க போகிறோம். வாசனையே அவ்வளோ நல்லாயிருக்கும். ஹீட்டானதும் ஃபஸ்ட்டு கடுகு சேர்த்துக்கலாம், பெருங்காயம் சேர்த்துக்கலாம், கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிவிடுவோம். எல்லாமே தாளித்து ரெடியானதும் அப்படியே நம்ம இந்த கூட்டில் ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான். அப்படியே சேர்த்து கலந்துக்கலாம். அந்த தேங்காய் எண்ணெய் நெய் வாசனையோட அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. எல்லாமே சேர்ந்து ஒரு கொதி வருது பாருங்கள். இந்த டைமில் நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட அருமையான காராமணி எல்லாம் போட்ட பாகக்காய் பிட்லை ரெசிபி சூப்பராக தயாராகியாச்சு. நான் சொன்ன மாதிரி சாதத்தோட, டிஃபனோட எல்லாத்தோட இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். பாகக்காய் பிடிக்காதவங்களுக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.